தனுசு ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாத பிற்பகுதியில் 24 to 26 சந்திராஷ்டமம் இருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் அதே சமயம் உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு மாத பிற்பகுதியில் 28ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது தனுசு ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா வச்சு கிடைச்சிரும். எப்பேற்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய வக்கீல்லாம் உங்களுக்கு எதிராக வாதாடினா கூட நீங்கள் இப்படிங்கிறத ஜெயிச்சுட்டு வந்துடலாம். அது பிரச்சனை கிடையாது. மாத முற்பகுதி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். ராசி 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 4 இடத்துக்கும் கிரகங்களின் தொடர்பு. 7ஆம் இடத்துலேருந்து குரு சுக்கிரன் பார்க்க போறாரு, 4ஆம் இடத்துலேருந்து சனி பார்க்க போறாரு, 10ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் பார்க்க போறாரு மாத கடைசியில். இது எல்லாமே உங்களை தான் கார்னர் பண்றாங்க. அதனால கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாத பிற்பகுதியில் 24 to 26 சந்திராஷ்டமம் இருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் அதே சமயம் உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு மாத பிற்பகுதியில் 28ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வரார். அதனால் உங்களுக்கு பதட்டம், ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாத கடைசியில் 28, 29, 30, 31 ஆகிய நாட்களில். ஸோ அப்போ மாதம் ஆரம்பத்தில் எப்படி சார் இருக்குன்னா உங்களுக்கு எந்த விதமான வியாதியும் இருக்காது. இருக்கிற வியாதியை கூட தீர்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் பண்ணலாம். ஆனால் நிலத்தை விற்கணும்னு போனீங்கன்னா உங்களால் விற்க முடியாது இந்த மாதம். ஸோ உங்களுக்கு கடன் ஜாஸ்தியாச்சுன்னா கடனை வாங்கிக்கோங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் ஒரு சொத்து சேர்க்கை இருக்கும், இந்த பக்கம் கடன் வாங்குவீங்க. இந்த கடனை அடைக்கிறதுக்கு எப்போன்னா சனி பயிற்சிக்கு அப்புறம் தான், 2027க்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த இடத்த விற்க முடியும். அது வரைக்கும் இந்த கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கும். சில சமயம் இந்த வாங்கின கடனை இந்த நிலத்தை வச்சு ஏதாவது பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா இந்த நிலத்தை அடமானம் வைக்கலாமே தவிர விற்க முடியாது. அதனால் பொறுமையாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 24 முதல் ஜூலை 26 வரை, ஜூலை 24ஆம் தேதியிலேருந்து ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. உங்களுடைய வார்த்தைகளினால் எதிரிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை. அதுவும் நீங்கள் உங்களுக்கு யார் தெரியுமா எதிரி? பெரிய அரசு பதவியில் இருக்கிறவங்க தான் எதிரி. அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் பேசி பிரயோஜனம் இல்லை. இதில் 10வதுக்கு 8ஆம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகிறார் கடகராசிக்கு. அதனால நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி பெரிய மனிதர்கள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக உங்கள் எதிரிகளுக்கு சிபாரிசு பேசி வருவாங்க. அதனால் யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு கன்ஃபரன்ட் பண்ணாதீங்க. அதாவது மோதல் போக்கை கடைபிடிப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த ராசியில பிறந்த, அதாவது தனுசு ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், சொந்தமாக வேலை இல்லாமல் அடுத்தவங்க கிட்ட சம்பளத்துக்கு வேலை பண்ணக்கூடிய நபர்கள், உங்களுடைய மேலதிகாரிகளின் குற்றச்சாட்டுகள் என்னதான் இருந்தாலும் மாத பிற்பகுதியில், அதாவது சூரியன் பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னதான் உங்களை வந்து கேள்வி கேட்பாங்க, உங்களை குற்றஞ்சாட்டுவாங்க, என்னதான் பண்ணாலும் அவசரத்தில் முன்கோபத்தில் நான் பேப்பர் போடுறேன். இந்த பேப்பர் போடுறதுங்கிறது வந்து என்னமோ நியூஸ் பேப்பர் போடுறதுன்னு நினச்சிக்கிறாங்க சில பேர். ரெசிக்னேஷன் கொடுக்கறதுங்கிறது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் வீட்டில் அடுப்பெரியணும். நீங்கள் பாட்டுக்கு குதர்க்கமாக திமிர்த்தனமாக போட்டுட்டீங்கன்னா சிக்கல் உங்களுக்கு தான். பதவி சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்கள் உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நேரம். கோபத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாது, நீங்கள் தப்பு கூட பண்ணலாம். அடுத்தவனை அடிக்க கை வாங்க போக அது பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போலீஸ் கேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கோபமே படக்கூடாது. ஜூலை 20க்கு மேலே நீங்கள் வாயை திறக்கப்படாது, கோபப்படப்படாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லாட்டி செப்டம்பர் மாதத்துக்குள்ளார sorry to say arrest warrant வரைக்கும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது தனுசு ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நண்பர்களின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணை, திருமணம் ஆயிடுத்தா உங்கள் ஆத்துக்காரிட்டோ உங்கள் கணவர்கிட்டயோ கேளுங்க, நான் என்ன பண்ணட்டும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குது, என் ஆஃபீஸில் பிரச்சனை இருக்குது, என்னை கார்னர் பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா ஒரு மாதம் லீவ் போடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கேளுங்க. உங்கள் கணவர் சொல்கிறத கேளுங்க, உங்கள் மனைவி சொல்கிறத கேளுங்க. அவங்களுக்கு இல்லாத அக்கறை ரோட்டில் போகிறவங்க எவனுக்கு இருக்கும்? நம்ம என்ன நினைக்கிறோம், வெளியில் இருக்கிறவங்களுக்கு தான் அறிவு. நிறைய பேர் பண்ணுற தப்பு இது. என் மனைவிக்கு ஒன்றும் தெரியாது சார், அவங்களுக்கு எல்லாம் கேட்டு பாருங்க, எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. உங்கள் ஆத்துக்காரிக்கு தெரியாத விஷயம் கிடையாது. உங்களே கட்டி ஆள்றாளே, அப்புறம் என்ன? அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதம் வீட்டில் இருக்கிற உங்கள் மனைவி கிட்டேயோ உங்கள் அப்பா அம்மா கிட்டேயோ அறிவை பகிர்ந்து கொள்வது நல்லது. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அதனால நெருப்பு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் தேவை. வழக்கில் வெற்றி கிடைச்சிரும். எப்பேற்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய வக்கீல்லாம் உங்களுக்கு எதிராக வாதாடினா கூட நீங்கள் இப்படிங்கிறத ஜெயிச்சுட்டு வந்துடலாம். அது பிரச்சனை கிடையாது. மாத முற்பகுதி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். 6ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு வரப்போறாரு ஜூலை 26ஆம் தேதிக்கு மேலே. அதனால உங்களுக்கு உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. லக்னம் ராசி 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 4 இடத்துக்கும் கிரகங்களின் தொடர்பு. 7ஆம் இடத்திலிருந்து குரு சுக்கிரன் பார்க்க போறாரு, 4ஆம் இடத்திலிருந்து சனி பார்க்க போறாரு, 10ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் பார்க்க போறாரு மாத கடைசியில. இது எல்லாமே உங்களை தான் கார்னர் பண்றாங்க. அதனால கவனமா இருந்துக்கிறது நல்லது. உங்க ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. நீங்க ஏதாவது நெருப்பு சார்ந்த தொழில் பண்றீங்க, இல்ல வீட்டுல நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பீங்க, வீட்டுல விளக்கேத்துறதுல இருந்து எல்லாமே பொறுமையா உங்களை சேஃப்கார்ட் பண்ணிட்டு விளக்கேற்றுறது நல்லது. எரியும் பொருட்களை வீட்டில் கிச்சன் பக்கத்தில் வைக்காதீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையிலும் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் 20ஆம் தேதிக்கு மேலே எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இது நான் பயமுறுத்துறதுக்கு சொல்லலைங்க. எப்பொழுதெல்லாம் சனியின் பார்வையில் செவ்வாய் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் உலகம் முழுவதும் இழப்புகள் ஏற்படும், இரத்த காயங்கள் அதிகரிக்கும். இது ரீசண்டாக நடந்த ஆக்சிடென்ட்லேருந்து, ஃப்ளைட் ஆக்சிடென்ட்லேருந்து, கடந்த 2020 நடந்த கொரோனா பாதிப்புலேருந்து எல்லாமே இந்த சனி பாதிப்பு தான், சனி செவ்வாய் பாதிப்பு தான். இது உலகத்துக்கே தெரியும். ஆனால் பல பேர் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா என்ன நினச்சிக்கிறாங்க, ராகுவுக்கு குரு பார்வை. ஆக்சுவலாக ராகுவுக்கு குரு பார்வை அது ஒரு யோகம். ராகுவுக்கு குரு பார்வை நல்லது. குருவோடு சேர்ந்த ராகு கெடுதலை பண்ணுவார். குருவோட 9ஆம் பார்வையில் ராகு இருக்கிறது நல்லது. ஆனால் குருவும் ராகுவும் சேர்ந்திருப்பதோ அல்லது ராகுவின் 7ஆம் இடத்துல குரு வருவதோ நல்லது கிடையாதுங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ 9ஆம் பார்வையாக குருவின் பார்வையில் ராகு வரார். இது ராகுவோட கெடுதல் கிடையாது, சனி பாதிப்பு, சனி செவ்வாய் பாதிப்பு தான். இதை பாதி பேர் புரிஞ்சுக்கோங்க, பாதி பேர் புரியாதவங்களுக்கு தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 24 to 26ன்னு சொல்லியிருக்க. அந்த நாட்களில் 26ஆம் தேதி சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு வராரு. கூட இருக்கிறவங்க, கூட ஒர்க் பண்றவங்களால மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் சேர்க்கையோட சந்திரனும் சேருகின்ற பொழுது உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை. தந்தைகிட்டேந்து எதிர்ப்பு வலுக்கும், கணவன் மனைவி உறவுல எதிர்ப்பு வலிக்கும், சக பணியாளர்கள் விஷயத்தில் எதிர்ப்புகள் வலுக்கும். ஸோ யாருக்கிட்டையும் அன்னைக்கு பேசி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் என்ன பேசினாலும் நீங்கள் அன்னைக்கு சொல்லுங்களேன், இந்த இடத்துல பள்ளம் இருக்குது போகாதன்னு சொல்லுங்களேன், நீ என்ன சொல்கிறது நான் போகிறேன்னு போய் விழுவாங்க. விழுந்ததுக்கப்புறம் இது எனக்கு நேரம் சரியில்லை, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது. அப்போவும் அவங்களுடைய மென்டாலிட்டி என்னென்னா, நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், உனக்கு ஆப்போசிட் தான் பேசுவேன். சரி, நீங்கள் நல்லது சொல்லாமல் கெட்டது சொல்லுங்கள், அப்போவும் அவங்க நல்லது பண்ணிட்டு என்னால் தான் நல்லது நடந்துன்னு சொல்லுவாங்களே தவிர உங்கள் பேருக்கு கிரெடிட் கொடுக்க மாட்டாங்க. இந்த ராசியில் பிறந்த வயது முதிர்ந்தவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்வது நல்லது. சனி 6ஆம் இடத்திற்கும் பார்வையை கொடுக்கிறாரு, 4ஆம் இடத்திலே இருக்காரு. தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே ஆரோக்கிய சங்கடம் இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. இதுல சுக்கிரன் பயிற்சிக்கு அப்புறம் தான் இந்த ஆரோக்கிய சங்கடம் வரும். மாத பிற்பகுதியில் இடுப்பு பகுதியில் சங்கடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் பெண்களாக இருந்தால், அதுவும் குறிப்பாக 50 வயசுக்கு மேற்பட்டவராக இருந்தால் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு மறைவு ஸ்தானங்களில் ஹீட் சம்பந்தமான குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. நீட் எக்ஸாம் ரிசல்ட் வந்திருக்கும், அதுக்காகவும் அலையலாம். இன்ஜினியரிங் சம்பந்தமான சீட்டுக்காகவும் அலையலாம். இதெல்லாம் உங்களுக்கு டென்ஷனை கொடுக்கும். உங்களுக்கும் டென்ஷன், உங்கள் தாய் தந்தையருக்கும் டென்ஷனை கொடுக்கும். பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த, தனுசு ராசியில் பிறந்த வேலை தேடி கொண்டிருக்கும் இளம் மாணவ மாணவிகள் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் இழப்புகள் அல்லது தடுமாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய செலெக்ஷன் தள்ளி போகும். நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் உங்களை செலக்ட் பண்ணுறதுல தாமதப்படுத்துவாங்க. உங்களை விட வீக்காக பர்ஃபார்ம் உங்களோட லோயராக பர்ஃபார்ம் பண்ணவங்களை செலக்ட் பண்ணிடுவாங்க. உங்ககிட்ட என்ன இருக்குன்னு தெரியாது, அதனால் தள்ளி வைப்பாங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய ஆட்டிடியூட் தான் ப்ராப்ளம் ஆகும். அதனால் உங்களுடைய ஆட்டிடியூடில் நேர்மையை பயன்படுத்துவது நல்லது. இந்த தனுசு ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல சுய தொழில் செய்பவர்கள், அதுவும் நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது அப்படின்னா, மாதம் முழுவதும் சுப்பிரமணிய புஜங்கம்னு ஒரு மந்திரம் இருக்குது. யூடியூப்பில் நீங்கள் போட்டு கேட்கலாம். சுப்பிரமணிய புஜங்கம்னு போட்டால் சதா பால ரூபம் அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை அது சொல்கிறது கஷ்டம், ஏன்னா அதை படித்தவங்களுக்கே வராது. அதனால் கொஞ்சம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த ஸ்பஷ்டம் வராது, அவ்வளோதானே தவிர அது வார்த்தைகள் கஷ்டம் கிடையாது, ஸ்பஷ்டம் வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தினமும் காதால் கேட்டுட்டு வாங்க. ஸ்கந்த சஷ்டி கவச்சம் தெரிஞ்சவங்க மனசார சொல்லுங்கள். ஒரு 10 நிமிஷம் எந்த வேலை இல்லை. இந்த நம்ம ஊரில் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் கிச்சன்ல இருந்து சமையல் பண்ணிகிட்டே பண்ண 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 அப்படியே முணுமுணுப்பாக பண்ணுறாங்க. நீ என்ன லவ்வருக்கா பேசுகிற, கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பேசுகிறியா ஃபோனில் எப்படி இருக்கு, அப்படி பேசக்கூடாது. வாய் விட்டு சொல்லணும் மந்திரத்தை எல்லாம். இந்த மாதிரி ஸ்லோகத்தை எல்லாம் வேத மந்திரத்தை கண்ட்ரோல் பண்ணி சொல்லலாம். இந்த மூல மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்லோகங்களை வாய் விட்டு சொல்வதன் மூலமாக அந்த அதிர்வலைகள் உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷத்தையும் சந்தோஷத்தையும் நெகட்டிவ் எனர்ஜியை வைப் ஆஃப் பண்ணி நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வளர்ச்சி செய்வதற்கு உண்டான யோகத்தை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுத்து சிக்கல்களிலிருந்து வழக்குகளிலிருந்து உங்களை காத்து ரட்சிப்பான். உங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிய வேண்டும் எனும் விருப்பம் உள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் அப்பாயின்மெண்ட் மூலமாக சென்னையில் நான் இருக்க நேரில் வந்து அப்பாயின்மெண்ட் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் 72 அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்கள் பர்த் டீட்டெயில்ஸை கொடுத்து அதன் மூலமாகவும் பலன்களை, ஆடியோ பலன்களை கேட்டு தெளிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு.
இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.